அதிகாரங்களை பெற்றுக்கொள்வதற்கான போராட்டங்களுக்கு முஸ்லிம் தலைவர்கள் தமக்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார். வடக்கு முஸ்லிம்களுக்கு தீர்வு அவசியம் என்ற துணைப்பொருள்களில் கொழும்பில் இன்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் விசேட பிரதிநிதியாக கலந்து கொண்ட நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண சபை உறுப்பினர்கள், சிவில் சமூகத்தினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர். வடக்கு முஸ்லிம் சிவில் அமைப்புகள் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழ் வடகிழக்கு இணைக்கப்பட்டது. தற்பொழுது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இணைப்பு மீண்டும் ஏற்பட வேண்டும் என்பது எங்கள் நிலைப்பாடு. ஒரு படித்த பண்பான முஸ்லிம் தலைவரை நாங்கள் எங்களுடைய முதலமைச்சரை ஏற்றுக்கொள்ளத்தான் அந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது வருகின்ற ஆண்டுதான் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம். மாகாணங்கள் ஒன்றா இல்லாவிட்டால் கிழக்கு மாகாணம் விரைவில் பறிபோகும். வடமாநிலத்திலிருந்து முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள். பாரதூரமான விடயம். அவ்விதமான ஒரு கர்மம் இடம்பெற்றிருக்க கூடாது. இதை முஸ்லிம் மக்கள் சார்பாக பல அமைச்சர்கள் இருக்கின்றார்கள். ராஜபக்சவுடைய ஆட்சியில் இருந்தார்கள், தற்போதைய ஆட்சியிலும் இருக்கின்றார்கள். ஒருவர் இருவர் அல்ல. அப்ப நீங்கள் ஏன் அதை செய்ய முடியாமல் இருக்குது? இதுக்காகத்தான் தந்தை செல்வநாயகம் அவர்கள் 49ஆம் ஆண்டு இந்த நாட்டில் ஆட்சி அதிகாரம் மூலம் மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்தவர். இந்த போராட்டங்களுக்கு முஸ்லிம் தலைமைகளுக்கு அதிக ஒத்துழைப்பு தரவில்லை. அவர்கள் வெவ்வேறு அமைச்சர் சபைகளில் அமைச்சர்களாக இருந்தார்கள். சட்டத்தை ஆக்கும் அதிகாரம், அதிலேயும் பார்க்க அதற்கு மேலதிகமாக நிறைவேற்று அதிகாரம், எக்ஸிகூட்டிவ் பவர் எங்கட கைகளில் இருக்க வேணும். அந்த அதிகாரத்தை நாங்கள் பயன்படுத்தக்கூடிய நிலைமை இருக்க வேண்டும்.
இருந்து முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்ட நிகழ்வு ஒருபோதும் எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு நிகழ்வு என்பதை tamil ஜனநாயக அரசியல் பிரதிநிதிகள் தொடர்ச்சியாக தங்களுடைய நிலைப்பாடாக சொல்லி வந்திருக்கிறார்கள். அது சர்வதேச சட்டத்திலே இன சுத்திகரிப்பு என்கின்ற ஒரு சர்வதேச குற்றம் என்பது எவரும் மறக்க முடியாத ஒரு உண்மை. அதை சொல்லுகிற போது சிலருக்கு அது சங்கடமாக இருப்பதும் உண்மை. tamil மக்கள் மத்தியிலிருந்து என்னிடத்திலே கேட்கிற கேள்வி, அதை இன சுத்திகரிப்பு என்று சொல்லுகிறீர்கள், tamil மக்களுக்கு நடந்தது இனப்படுகொலை என்று நீங்கள் சொல்லுகிறீர்களா என்று. இலங்கை பாராளுமன்றத்திலேயே நான் அதை இனப்படுகொலை என்று பேசுகிறேன். புத்தளத்தில் இருந்து வடக்கு மாகாணத்துக்கு வரலாமா விடலாமா என்று முஸ்லிம் மக்கள் அவஸ்தைப்படுவது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். இருக்கிறதையும் விட்டுவிட்டு வந்துவிட்டு நாங்கள் என்ன செய்வது என்று நினைப்பது மிகவும் நியாயமான ஒரு. ஏனென்றால் இதுகால வரைக்கும் மீள்குடியேற்றம் என்பது ஒரு அரசியல் தலையீடு ஆன ஒரு சம்பவமாகத்தான் இருந்திருக்கிறது. ஆரம்பத்திலேயே மீள்குடியேற்றத்துக்கு பொறுப்பாக வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் தான் மீள்குடியேற்றத்துக்கு பொறுப்பாக கூட நியமிக்கப்பட்டிருந்தார். பல அரசாங்கங்களிலே தொடர்ச்சியாக முஸ்லிம் பிரதிநிதிகள் அமைச்சு பதவிகளை வகித்து வந்திருக்கிறார்கள். போருக்கு பின்னார காலத்திலேயும் கூட அப்படியாகத்தான் இருந்திருக்கிறது, இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கிறது. வடக்கு மாகாண சபை நிர்வாகம் மிக மிக தெளிவாக முஸ்லிம் மக்களுடைய மீள்குடியேற்றத்திலே வேண்டுமென்றே ஒரு அசமந்த போக்கை கடைபிடிக்கிறதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த நிலைமை மாற வேண்டும்.
2 தசாப்தங்களுக்கு பிறகு மீள குடியேற செல்லும் பொழுது இவர்களின் நீண்ட கால திட்டங்கள், அதே போன்று தற்போதுள்ள அடிப்படை திட்டங்கள், அடிப்படை தேவைகள் தொடர்பாக இன்று வடமாகாணத்தை ஆட்சி செய்கின்ற tamil கூட்டமைப்பு, வடமாகாண சபை அல்லது தேசிய ரீதியாக இருக்கின்ற tamil கூட்டத்தின் tamil தேசிய கூட்டமைப்பின் தலைமைத்துவம் என்ன திட்டங்களை முன்வைத்திருக்கின்றது என்பதை இந்த கூட்டத்தின் பிரதம அதிதி கௌரவ சம்பந்தன் ஐயா தெரிவிக்க வேண்டும். அல்லது அந்த மாவட்டத்தில் இயற்றப்பட்ட சுற்று நிருபங்களினால் வடக்கில் உள்ள அல்லது மன்னாரில் உள்ள அந்த முஸ்லீம்கள் பாதிப்புக்குள்ளாக இருக்கின்றார்கள்.